அறிவோம் அனைத்தும் எளிய முறையில் இனிய தமிழில். மகாகவி பாரதியின் குயில் பாட்டு குரல் வடிவில் பகுதி ஒன்பது. முற்பிறவில வேடன் மகளா பிறந்து வளர்ந்த சின்ன குயிலி கருணையினால அவளுடைய மாமன் மகனான மாடனை திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதம் சொல்லிவிடுகிறாள். அவளோட தந்தையோ வேடர் தலைவன் மகனான நெட்டை குரங்கனுக்கு அவளை மணமுடிப்பதாக வாக்கு கொடுத்து விடுகிறார். இடையில் சேர மன்னன் மகனும் சின்ன குயிலியும் தீரா காதல் கொள்கின்றனர். நாணம் தவிர்த்து சின்ன குயிலி சேரன் மகனை ஆறத் தழுவிக் கொள்கிறாள். இனி அத்தியாயம் ஒன்பதின் தொடர்ச்சி. முனிவர் தொடர்ந்து சின்ன குயிலியின் பூர்வ ஜென்ம கதையை கூறுகிறார். உன்மேல் தீரா காதல் கொண்ட மன்னன் மகன் தேனில் விழுந்த வண்டினை போல உன்னை தழுவி உன் இதழ் பருகி கொண்டிருக்கிறான். அதே நேரத்தில் அங்கு வந்து உன்னை பார்த்த நெட்டை குரங்கன் கடும் கோபம் கொள்கிறான். எனக்கு இவளை மணமுடிப்பதாக நிச்சயம் செய்த பிறகு இவள் செய்வது தகாத செயல் என்று எண்ணி அவன் மனதில் கடும் தீ எழுகிறது. இந்த செய்தியை அறிந்த மாடனும் கண்ணில் நெருப்பு பறக்கும் அளவு கடுமையான கோபத்தோடு அங்கு வந்து சேர்கிறான். சின்ன குயிலியான நீயும் மன்னன் மகனும் ஆவி கலந்து விழி மூடி கிடந்ததனால் இந்த இரண்டு பேரையும் நீங்கள் கவனிக்கவே இல்லை. பின்னால் இருந்த மாடனும் குரங்கனும் ஆளுக்கு ஒரு வாள் கொண்டு வந்து வேந்தன் மகனோட முதுகில் குத்தி விடுகின்றனர். உடனே திரும்பிய வேந்தன் மகன் தன் வாளை உருவி இரண்டே வீச்சில் மாடனையும் குரங்கனையும் வீழ்த்தி விடுகிறான். அந்த இரண்டு பேரும் பேச்சிழந்து அங்கேயே பிணமாக விழுந்து விடுகின்றனர். முதுகில் குத்துப்பட்ட மன்னன் மகனும் சோர்வோடு மண்ணில் வீழ்ந்து விடுகிறான். நீ கலங்குகிறாய். மன்னவனை மடியில் வாரி எடுத்து கண்களில் கண்ணீரோடு புலம்புகிறாய். அப்போது லேசாக கண் விழித்த மன்னன் மகன் உன்னிடம் கூறுகிறான், இனி நான் பிழைக்க மாட்டேன். அழுவதால் எந்த பயனும் இல்லை. இன்னொரு பிறவியில் இந்த பூமியில் தோன்றிடுவோம். அப்போது உன்னை கண்டுபிடித்து நான் காதல் கொள்வேன். அதன் பின்னர் நாம் கலந்து இனிதே வாழ்ந்திருப்போம். இன்னும் பிறவியுண்டு பெண்ணே, இன்பம் உண்டு என்று கூறி புன்னகையுடன் மாண்டான். இந்த நிகழ்வு இப்போது மகாகவியின் மகத்தான வரிகளில் அத்தியாயம் ஒன்பதின் தொடர்ச்சி.
மன்னவன் தன் திண் தோளை நீ உவகை ஆர்ந்து தழுவி அவன் இதழில் தேன் பருகச் சிந்தை கொண்டாய். வேந்தன் மகன் தேனில் விழும் வண்டினைப் போல் விந்தையுறு காந்தமிசை வீழும் இரும்பினைப் போல் ஆவலுடன் நின்னை ஆறத் தழுவி ஆங்கு உனது கோவை இதழ் பருகிக் கொண்டிருக்கும் வேளையிலே சற்று முன்னே ஊரினின்று தான் வந்து இறங்கியவன் மற்ற நீ வீட்டை விட்டு மாதருடன் காட்டினிலே கூத்தினுக்குச் சென்றதனை கேட்டு குதூகலமாய் ஆத்திரம்தான் மிஞ்சி நின்னை ஆங்கு எய்திக் காண வந்தோன் நெட்டை குரங்கன் நெருங்கி வந்து பார்த்து விட்டான். பட்ட பகலிலே பாவி மகள் செய்தியை பார், கண்ணாலம் கூட இன்னும் கட்டி முடியவில்லை, மண்ணாக்கி விட்டாள், என் மானம் தொலைத்து விட்டாள். நிச்சயத்தாம்பூலம் நிலையா நடந்திருக்க பிச்சை சிறுக்கி செய்த பேதகத்தை பார்த்தாயோ என்ற மனதில் எழுகின்ற தீயுடனே நின்று கலங்கினான் நெட்டை குரங்கன் அங்கே. மாப்பிள்ளைதான் ஊருக்கு வந்ததையும் பெண் குயிலி தோப்பிலே தானும் தன் தோழிகளுமாய்ச் சென்று பாடி விளையாடும் பண்பு கேட்டே குரங்கன் ஓடி இருப்பதோர் உண்மையையும் மாடனிடம் யாரோ உரைத்து விட்டார். ஈரிரண்டு பாய்ச்சலிலே நீரோடும் மேனி நெருப்போடும் கண்ணுடனே மாடன் அங்கு வந்து சேர்ந்தான். மற்றிதனை தேன் மலையின் வேடர்கோன் மைந்தன் விழிகொண்டு பார்க்கவில்லை. நெட்டை குரங்கன் அங்கு நீண்ட மரம் போலே எட்டி நிற்கும் செய்தி இவன் பார்க்க நேரம் இல்லை. அந்நியனை பெண் குயிலே ஆர்த்திருக்கும் செய்தி ஒன்று தன்னையே இவ்விருவர் தாம் கண்டார், வேறு அறியார். மாடன் அதைத்தான் கண்டான், மற்றவனும் அங்ஙனமே. மாடன் வெறி கொண்டான், மற்றவனும் அவ்வாறே. காவலன் தன் மைந்தனும் அக்கன்னிகையும் தான் உமக்கு தேவ சுகம் கொண்டு விழியே திறக்கவில்லை. ஆவி கலப்பின் அமுத சுகந்தனிலே மேவி அங்கு மூடி இருந்த விழி நான்கு ஆங்கு அவற்றை கண்டமையால் ஆவியிலே தீப்பற்றி ஓங்கும் பொறிகள் உதிர்க்கும் விழி நான்கு. மாடனும் தன் வாள் உருவி மன்னவனை கொன்றிடவே ஓடி வந்தான். நெட்டை குரங்கனும் வாள் ஓங்கி வந்தான். வெட்டு இரண்டு வீழ்ந்தன காண்வேந்தன் முதுகினிலே. சட்டெனவே மன்னவனும் தான் திரும்பி வாள் உருவி வீச்சு இரண்டில் ஆங்கு அவரை வீழ்த்தினான். வீழ்ந்தவர் தாம் பேச்சிழந்தே அங்கு பிணமாக கிடந்து விட்டார்.
மன்னவனும் சோர்வெய்தி மண்மேல் விழுந்து விட்டான். பின்னவனை நீயும் பெருந்துயர் கொண்டே மடியில் வாரி எடுத்து வைத்து வாய் புலம்ப கண்ணிரண்டும் மாறி பொழிய மனமிழந்து நிற்கையிலே கண்ணை விழித்து உனது காவலனும் கூறுகின்றான், பெண்ணே, இனி நான் பிழைத்திடேன், சில கணத்தே ஆவி துறப்பேன், அழுது ஓர் பயனும் இல்லை, சாவிலே துன்பமில்லை, தையலே இன்னமும் நாம் பூமியிலே தோன்றிடுவோம், பொன்னே நினை கண்டு காமுறுவேன், நின்னை கலந்து இனிது வாழ்ந்திடுவேன், இன்னும் பிறவியுண்டு மாதரசே, இன்பம் உண்டு, நின்னுடனே வாழ்வு இனி நேரும் பிறப்பினிலே என்று சொல்லி கண்மூடி இன்பமுறு புன்னகைத்தான். நின்று முகத்தே நிலவு தர மாண்டனன் காண். இன்னொரு பிறவியில் சந்தித்து இனிமையாய் வாழ்வோம் என்று சொல்லி மன்னன் மகன் மறைந்தான். அதன் பிறகு என்ன நடக்கப் போகிறது? அத்தியாயம் ஒன்பதின் தொடர்ச்சி இறுதிப் பகுதி அடுத்த காணொளியில். நன்றி, வணக்கம்.